பூமியையும் படைத்து நம்மை பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய வார்த்தைகளின் வர்ணனைக்குள் சிறைப்படுத்த முடியாத அந்த ஏக இறைவனை துதித்தவனாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் அகிலத்தின் அருட்கொடை நமது வாழ்வியல் வழிகாட்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், இமாம்கள், ஷோதாக்கள், மேலும் இந்த Shaz Academy 2வது ஆண்டு சனது வழங்கும் விழா மற்றும் 3வது ஆண்டு துவக்க விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்றும் பொழியப்படட்டுமாக என்று உளமாற பிரார்த்தித்தவனாக முதற்கண் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. சலாம் சொன்னா பதில் சொல்லலாங்கிறது மார்க்கத்தில் தடை இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்முடைய நிகழ்ச்சியுடைய இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் சொல்லிட்டு நம்மளும் பேச்சை குறைக்கலன்னா நல்லா இருக்காது. அதனால் ரொம்ப சுருக்கமாக நடுநிலை சமூகம் என்பது ஒரு மிக பெரும் தலைப்பு, முன்னுரிமைகள் என்பது ஒரு மிக பெரும் தலைப்பு. ரெண்டு கடல்களை கொடுத்து அதை ஒரு குட்டை அளவுக்கான நேரத்தில் முடிப்பதற்கு முயற்சி செய்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அரபு மொழியில நடுநிலை என்பதற்கு வசத்தியா என்று சொல்வார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வசத்தியா என்பது 5 பிரதானமான கருத்துக்களில் பயன்படுத்தப்படுகிறது. நான் அதுல ஒன்னே ஒன்று பத்தி மட்டும் தான் பேச போறேன் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக நம்ம சமூகத்துல நடுநிலை என்பது சிலரால் கெட்ட வார்த்தையாக கூட பார்க்கப்படுகிறது. ஒன்னு இந்த சைடு நில்லு, இல்லைன்னா அந்த சைடு நில்லு, நடுவுல நின்றா உன் மேல லாரி ஓட்டிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு நடுநிலை என்பதே ஒரு தவறான சொல்லாக கருதப்படுகிறது. நீ எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முடியாது, அது உண்மைதான். ஆனா நல்லவனாக அது எல்லாரிடத்திலும் இனிமையாக பேசுவது என்பது தவறான ஒரு விஷயம் அல்ல. ஒரு கூட்டத்தை பார்த்தா சிரிக்கணும், இன்னொரு கூட்டத்தை பார்த்தா வெறுப்போடு நோக்குவது முன்மாதிரி சமூகத்தினுடைய பண்பு அல்ல. இன்னமல் மூமினூன இஹ்வா, மூமின்கள் அனைவரும் சகோதரர்கள் என்றால் அதுல எல்லா மூமின்களும் வந்துருவாங்க.
அப்ப இந்த வசத்தியா என்பது ரெண்டு விஷயம் இருக்குன்னா ரெண்டு விஷயங்களுக்கு இடையில் இருக்கின்ற ஒன்று, அல்லது ரெண்டுக்கும் மேற்பட்ட விடயங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒன்றுக்குத்தான் இந்த வசத்தியாங்கிற சொல்ல பயன்படுத்துறாங்க. இது பிசிக்கலா பௌதீக ரீதியாகவும் கருத்து ரீதியாகவும் நடுநிலை வகிப்பதை குறிக்கும். அல்லாஹ் தஆலா திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தன் லி தக்கூனு ஷுஹதா அலன் நாஸ். உங்களை ஒரு உம்மத்தின் வசத்தாக நடுநிலை சமூகமாக படைத்திருக்கிறோம். ஏன் தெரியுமா? நீங்கள் பிற சமூகங்களுக்கு சாட்சியாளராக, இந்த தூதர் உங்களுக்கு சாட்சியாளராக விளங்க வேண்டும் என்பதற்காக. அப்ப நம்முடைய உம்மத்துடைய பெயரே உம்மத்தின் வசத். அதனால்தான் சையத் குத்துப் ரஹ்மத்துல்லாஹி இதற்கான விளக்கத்தை கொடுக்கும் போது ஒரு முஸ்லிம் உம்மத் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால் அதனுடைய ஒழுங்கமைப்பு, அதனுடைய சிந்தனை, அதனுடைய உணர்வு, அதனுடைய கொள்கை, அதனுடைய நம்பிக்கை, தொடர்புகள் எல்லாத்திலையும் மத்தியத்தன்மையை மேற்கொள்ளும். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அடிச்சா மொட்டை, வச்சா குடுமி. இது இஸ்லாமிய நிலைப்பாடல்ல. இரண்டுத்துக்கும் மத்தியில் பேணுவதுதான் இஸ்லாமிய நிலைப்பாடு. இமாம் இப்னுல் அசீர் ரஹிமஹுல்லா இது குறித்து கூறும்போது, உலகத்துல எல்லா நல்ல பண்புக்கும் மத்தியில் இரண்டு கண்டிக்கத்தக்க தீவிர நிலைகள் இருக்கின்றன. நல்லா கேட்டுங்க. கொடை என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய பண்பா, இஸ்லாம் வெறுக்கக்கூடிய பண்பா? சொல்லுங்க. கொடை, கொடையாளியாக இருக்க வேண்டும், விரும்பக்கூடிய பண்பு. கொடை என்பது கஞ்சத்தனத்திற்கும் ஊதாரித்தனத்திற்கும் நடுவில் இருக்கக்கூடிய உம்மத்தன் வசத்துடைய பண்பு. துணிச்சல் என்பது கோழைத்தனத்திற்கும் அசட்டுத்தனத்திற்கும் மத்தியில் இருக்கும் பண்பாகும். இப்படியாக இரண்டு எக்ஸ்ட்ரீம் பொசிஷன்ல இருக்கக்கூடிய பண்புகளை தவிர்ந்து வாழுமாறுதான் மனிதன் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றான். அல் குர்ஆன் இந்த சிந்தனையை இன்னும் அழகா சொல்லுது. எப்படி சொல்லுது? மூமின்கள் யார் தெரியுமா? மூமின்கள் நம்மளதான் சொல்றான் அல்லாஹ். மூமின்கள் யார் தெரியுமா? செலவு செய்யும் போது வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். அது ஒரு எக்ஸ்ட்ரீம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம் என்ன? முற்றிலும் தவிர்ந்து கொள்ளவும் மாட்டார்கள். செலவே செய்யாம கஞ்சனாவும் இருக்க மாட்டாங்க. இவை இரண்டுக்கும் மத்தியில் சீராக நடந்து கொள்வார்கள். எனவே முஸ்லீம்களாகிய நாம் இப்படித்தான் இருக்கணும். இந்த வளைகுடா போர் நடந்த போது முன்னாள் அதிபர் ஜார்ஜ் புஷ் சொன்னார், ஒன்னு நீ என்னோடு இருக்க வேண்டும், இல்லைன்னா நீ அந்த அணியில் இருக்கிறன்னு அர்த்தம். இன்னைக்கு உலகமே அப்படிதான் இருக்கு. ஒரு Shaz Academy என்ற நிறுவனத்தை ஆரம்பித்த போது எனக்கு வந்த அழைப்புகள்ல பெரும்பான்மை அழைப்புகள் என்ன கண்டென்ட் கொடுக்குறீங்கன்னு இல்லை, என்ன கண்டென்ட் இல்லை, நீங்க யாரு, நீங்க எந்த ஜமாத்து, நீங்க அதுவா இதுவா, முஸ்லீம் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் எங்களை முஸ்லீம் என்றே சொல்லி காட்டுகின்றான். அப்ப அந்த அடிப்படையில் இருக்கும்போது நாம் எல்லாருக்கும் மாணவர்களாக இருப்போம். எந்த இடத்தில் நெகிழ்வுத்தன்மையோடு இருக்க வேண்டும், எந்த இடத்தில் உறுதிப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்பது ஒரு நடுநிலை சமூகத்துக்கு தெரிந்திருக்க வேண்டிய விஷயம். ஸோ ஒரு டாபிக் 5 நிமிஷத்துல முடிச்சுட்டேன். அடுத்த டாபிக், ஏன்னா நேரம் இல்லை. ஒரு நடுநிலை சமூகம் எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்? இப்ப உதாரணத்துக்கு இந்தியாவில் வக்ஃபு பிரச்சனை கொழுந்து விட்டு எரிந்தது. அப்ப எல்லா அமைப்புகளுடைய முதன்மை பிரச்சனையாக எது இருந்தது? வக்ஃபு பிரச்சனை. அதே வக்ஃபு பிரச்சனைக்கு பதிலாக வேறு ஒரு போர் மேகம் சூழ்ந்த போது அப்ப என்ன பண்ணாங்க? அந்த பிரச்சனையை சற்று ஆற போட்டார்கள். அப்ப ஒரு முஸ்லீம் சமூகத்துக்கு எந்த பிரச்சனைக்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும்? நாம் இருக்கக்கூடிய நாட்டுடைய நிலவரம் எப்படி? நாம் ஒரு முஸ்லீம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கிறோமா அல்லது பன்மைத்துவ சமூகங்கள் வாழக்கூடிய நாட்டில் இருக்கிறோமா? அதற்கு ஏற்றவாறு ஒரு முஸ்லீமுடைய நிலைப்பாடு மாறும், மாற வேண்டும். ஒரு முஸ்லீம் சவுதி அரேபியாவில் இருப்பதை போல சோமாலியாவில் இருக்க மாட்டான். நம்ம சவுதி அரேபியா இப்ப நம்மள மாதிரி தான் இருக்கு, அது ஒரு விஷயம். அப்போ ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல நன்மைகள் எல்லா நன்மைகளும் ஒரே தரத்தில் கிடையாது. ஒத்துக்கிறீங்களா? நன்மை நிறைய இருக்கு, எல்லா நன்மையும் ஒரே தரத்தில் இருக்கா? இல்ல. எல்லா தீமைகளும் ஒரே தரத்தில் இல்லை. சட்டங்களில் சிறிய சட்டங்கள் இருக்கின்றன, பெரிய சட்டங்கள் இருக்கின்றன. மார்க்கத்தில் நடுவில் வைக்கத்தக்க அமல்கள் இருக்கின்றன, ஓரத்தில் வைக்கத்தக்க அமல்கள் இருக்கின்றன. சிறந்த அமல்கள் இருக்கின்றன, மிகச்சிறந்த அமல்கள் இருக்கின்றன. அடிப்படையான விஷயங்கள் இருக்கிறது, அடிப்படை இல்லாத விஷயங்கள் இருக்கிறது. ஏன் எந்த அளவுக்கு ஃபர்லுலே ஃபர்லு ஐன் தனியா இருக்கு, ஃபர்லு கிஃபாயா இருக்கு. உண்மைதானே? ஃபர்லு ஐன்னா என்ன? எல்லாரும் செய்யணும். ஃபர்லு கிஃபாயானா ஒரு குறிப்பிட்ட குழு செஞ்சிட்டா அது போதுமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? உங்களுடைய உயிர் போகக்கூடிய நேரத்துல உங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக குஃப்ருடைய வார்த்தையை சொல்லலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்க. குஃப்ருடைய வார்த்தையை சொல்லாம இருந்தீங்கன்னா அதுக்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அது இன்னும் கூடுதலான சிறப்பை கொண்டது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நபியே நீர் கூறுவீராக, காபாவுக்கு வரக்கூடிய ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டுவது நல்ல காரியம்தான். நல்ல காரியமே இல்லையா? ஹாஜிகளுக்கு தண்ணி கொடுக்கறாங்க, உணவுப் பொருட்கள் கொடுக்கறாங்க, வழிகாட்டுறாங்க. ஆனால் அதுவும் ஜிஹாதிலே கலந்து கொள்வதும் ஒன்று அல்ல. இதுவும் நல்லதுதான், அதுவும் நல்லதுதான். ஆனா இந்த நன்மைக்கும் அந்த நன்மைக்கும் என்ன இருக்கு? ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இப்ப நீங்களாம் குடும்பத்து பெண்கள் நிறைய இருக்கிறீங்க, இல்லத்தரசிகள் இருக்கிறீங்க.
உங்க வீட்டுல யார் வீட்டுல ஹஸ்பண்ட் பட்ஜெட் போடுவாங்க, யார் வீட்டுல மனைவி பட்ஜெட் போடுவாங்கன்னு எனக்கு தெரியல. பொதுவா கேட்கிறேன். உங்க வீட்டுல பட்ஜெட் போடுறீங்க அப்படின்னா உங்க வீட்டுல மாதம் 15,000 ரூபா தான் வருமானம் வரும். செலவு 20,000 வருதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? கழிக்க வேண்டியதை கழிச்சு, நீக்க வேண்டியதை நீக்கி, வகுக்க வேண்டியதை வகுத்து சீராக கொண்டு போவீங்க. ஏன்னா இந்த பட்ஜெட் மாசம் மாசம் வரக்கூடியது. ஒரு வீடு கட்டுறீங்க, வீட்டுல ஒரு திருமணம், வீட்டுல ஒரு நிகழ்வு, அதுக்கு அந்த அளவு கடும்போக்கு செய்ய மாட்டீங்க. ஏன்னா அது ஆயுள்ல ஒரு தடவை பண்றோம், வருஷத்துல ஒரு தடவை வருது அப்படின்னு. அப்ப ஒரு முஸ்லீமுக்கு எந்த இடத்தில் கடும்போக்கு மேற்கொள்ள வேண்டும், எந்த இடத்தில் நெகிழ்வுத்தன்மை இருக்க வேண்டும் என்பதுல தெளிவு இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஹதீஸ் சொன்னாங்க. ஈமானுடைய கிளைகள் எத்தனை? 70. 70 கிளைகள். 70 கிளைகளில் உயர்ந்த கிளை எது? உயர்ந்த கிளை எது? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வது. சிறிய கிளை எது? சிறிய கிளை பாதையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை அகற்றுவது. இந்த 1 to 70ல வெட்கமும் ஒரு கிளை நாங்க ரசூலுல்லாஹ் இல்லையா? வெட்கம் எத்தனாவது கிளை சொல்லுங்க? கரெக்டா சொல்றவங்களுக்கு நீ பிரைஸ். வெட்கம் எத்தனாவது கிளை? 4. 1 1 வேற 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 கரெக்டா சொல்லுங்க. வெட்கம் எத்தனாவது கிளை? ஆசிரியர் கூட பங்கு பெறலாம், இதுல எல்லாருக்கும் அனுமதி உண்டு. கரெக்டா சொல்லுங்க, வெட்கம் எத்தனாவது கிளை? கரெக்டா சொல்லிட்டீங்க. யாரு? யாரும் இல்லையா? வெட்கத்தின் கிளை என்று சொன்னார்களே தவிர எத்தனையாவது கிளை என்று ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை. ஏன்னா வெட்கம் ஒரு முஸ்லீமுக்கு, ஒரு அறிவாளிக்கு தெரியும் எந்த இடத்தில் வெட்கப்பட வேண்டும், எவ்வளவு வெட்கப்பட வேண்டும், எதற்கு வெட்கப்படக்கூடாது. எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி வெட்கத்தை என்ன பண்ண மாட்டோம், நாம பேண மாட்டோம். அதே போலதான் ஒரு முஸ்லீமுடைய முன்னுரிமை என்பது மாறிக்கொண்டே இருக்கும். இடத்துக்கு ஏற்றவாறு, நாட்டுக்கு ஏற்றவாறு, சூழலுக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் நம்ம அடிக்கடி அரபுல ஒரு வார்த்தை சொல்லுவோம், என்னன்னா ஹிக்குமத்தா பேசணும்னு வாங்க. என்னது? ஹிக்குமத்தா பேசணும். சத்தியத்தை தான் சொல்றோம். எதை எந்த இடத்தில் எப்போது யாருடைய மனதும் புண்படாமல் சொல்வது என்பது ஒரு கலை. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல போய் ஒரு சஹாபாக்கள் கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, இஸ்லாத்துல மிகச்சிறந்த நற்செயல் எதுன்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்துல மிகச்சிறந்த நற்செயல் எது சொல்லுங்க? இஸ்லாத்தில் மிகச்சிறந்த நற்செயல் எது? அந்த மைக் இருந்தா கூட கொடுங்க, பிரச்சனை இல்லை, கொடுங்க. இருக்காது. இஸ்லாத்துல மிகச்சிறந்த நற்செயல் எது?
ஆ?
பசித்தவருக்கு உணவளிப்பதா சார்?
பசித்தவருக்கு உணவளிப்பது வேற,
அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம்
சலாம் கூறுவது வேற.
பெற்றோர்.
சரி, அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு கேள்விக்கு பல பதில் சொல்லிக்கிறாங்களா இல்லையா? இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, பசித்தவருக்கு உணவு கொடுங்க, சலாம் சொல்லுங்க. ஒரு இடத்துல சொல்லும் போது ஈமான் கொள்ளுங்கள், அதில் இஸ்திகாமத்தாக இருங்கள். இன்னொரு இடத்துல சொல்லும் போது ஜிஹாத சொல்றாங்க. இன்னொரு இடத்துல ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். ரசூலுல்லாஹ் இன்னைக்கு இப்படி சொன்னா தட்டையான ஒரு அறிவை வச்சுக்கிறோம்ல, நம்ம அதுக்கு ஒரு பேரை வச்சிருக்கிறோம்ல, அந்த அறிவின்படி பார்த்தா ரசூலுல்லாஹ் மாத்தி மாத்தி பேசுறாங்க. அவுது பில்லா. ரசூலுல்லாஹ் மாத்தி மாத்தி பேசல, கேட்கப்படக்கூடிய நபருடைய தன்மைக்கேற்றவாறு, கேட்கக்கூடிய காலகட்டத்தை ஏற்றவாறு. இஸ்லாத்தினுடைய கொள்கைகள் உறுதியானவை, அது என்னைக்கும் மாறாது. இஸ்லாத்தினுடைய உபக்கிளைகள் சூழலுக்கேற்றவாறு நெகிழ்வுத்தன்மை கொண்டவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிதத்தோடு நடந்து கொள்வது. இப்ப ஒரு ஆள் வந்து நேத்தான் இஸ்லாத்துக்கு வந்திருப்பார், கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்திருப்பார். வந்த உடனே நீங்க வந்து சர்வதேச பிறையா லோக்கல் பிறையா கணிப்பான்னு கேட்டா அவன் என்ன பண்றான், காணாம போயிடுவான். அவன் வந்திருக்கிறதே நேத்தான், அதுக்கெல்லாம் ஒண்ணு நாள் இருக்கு. இல்ல வர போறான், இஸ்லாத்துக்கு வரலாம்னு நினைக்கிறான். 1000 சுண்ணத்துக்களை சொல்லாம கத்னாங்கிற ஒரு சுண்ணத்தை மட்டும் சொல்லி ஓட விட்ட சம்பவங்கள்லாம் இருக்கு. அப்ப இதெல்லாம் தவறான விஷயங்கள் அல்ல. ஆனால் எதை எங்கு எப்போது சொல்ல வேண்டும் என்பது ஒரு முஸ்லீம் சமூகத்தினுடைய முன்னுரிமைகளில் உள்ளது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி காலத்துல போர்கள் நடந்த போது போர்ல இடங்களை கைப்பற்றாங்கல்ல, அந்த இடங்களை கனிமத்தாக போர் வீரர்களுக்கே ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. அந்த போர்ல வெற்றி பெற்ற இடங்களை கனிமத்தா கொடுத்தாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து அதை மாத்திடுறாங்க, கனிமத்தெல்லாம் கிடையாது, இது ஆட்சியாளருக்கு வர வேண்டியது. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னதை உமர் ரலியல்லாஹு மாத்துறாங்கன்னா காலத்துக்கு ஏற்றவாறு. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மது அருந்தியவருக்கு 40 கசடி கொடுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா 80 மாத்துறாங்க. என்ன அபூபக்கர் 40 வச்சாரு, நீங்க 80 வைக்கிறீங்கன்னா சூழல் அப்படி இருக்கு, மது அதிகமாயிடுச்சு, அதை குறைக்க வேண்டும். அப்ப ஒரு முஸ்லீம் வந்து பிளெக்சிபிளாக இருக்க வேண்டும், சில விடயங்கள்ல உறுதியாக இருக்க வேண்டும். இணை வைப்பில் ஷிர்கில காட்டக்கூடிய கடும்போக்கை தொப்பி போடுவதில் காட்டக்கூடாது. அது ஒரு முஸ்லீமுடைய பண்பு அல்ல. நீங்க போடுங்க, போடாம போங்க. தனி நபர்களை விட சமூகத்தை பாதிக்கக்கூடிய இன்னைக்கு முஸ்லீம் சமூகத்துல போதை பொருள் நீக்கமற நிறைந்திருக்கிறது, இருக்கா இல்லையா? இளைஞர்கள் இன்னைக்கு போதை பொருளை சிக்குண்டு கிடக்கிறார்கள். மதுவும் வட்டியும் முஸ்லீம் சமூகத்தை பரவலாக கிடக்கிறது.
அப்ப இணை வைப்பு முஸ்லிம் சமூகத்தில் இருக்கு. இதை பேசவே இதைத்தான் முற்படுத்தணும். பர்லுகுடைய இடத்தில் நஃபீலை வைக்க கூடாது, பர்லுகுடைய இடத்தில் சுன்னத்தை வைக்க கூடாது. இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா தெளிவாக சொன்னாங்க, எது நன்மை எது தீமை என்று அறிபவன் அறிவாளி அல்ல. என்ன சொன்னாங்கன்னா, எது நன்மை எது தீமை என்று அறிந்து கொள்பவன் அறிவாளி அல்ல. அது சின்ன பிள்ளை கூட தெரியும். எது நன்மையில் மிகச்சிறந்த நன்மை, எது தீமையில் மிக மோசமான தீமை. ஏன்னா நம்ம சில சமயங்கள்ல ஒரே நேரத்தில் ரெண்டு நன்மை செய்யற மாதிரி இருக்கும். அப்ப அதுல எது கூடிய நன்மை தரக்கூடியது, ரெண்டு தீமைகள் வரும், அதுல எது குறைவான தாக்கத்தை தீமையை கொடுக்கக்கூடியது என்பதை பார்க்க வேண்டும். இந்த சமூகத்தை குறித்து கவலைப்படும் போது இவர் எந்த தர்ஜுமா வாசிக்கிறார்னு நம்ம கவலைப்பட தேவையில்லை. அவர் குரானே ஓதாம குரானை முதுகுக்கு பின்னால் வீசிவிட்டு குரானை மறந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, அவனை குறித்து கவலைப்படுவதுதான் நம்முடைய முன்னுரிமையாக இருக்க வேண்டும். விரல்களின் அசைவை வைத்து தொழுகையாளியை கணிப்பதற்கு பதிலாக ஒரு முஸ்லிமையும் நிராகரிப்பாளையும் பிரித்தறிவிக்கக்கூடிய தொழுகைக்கே வராமல், தொழுகையே தொழுகாம கடைசியில் அவனுக்கு தொழு வைக்கக்கூடிய நிலைமை போறாங்களே, அந்த நபர்களை குறித்துத்தான் கவலைப்படுவது நம்முடைய முழுமையாக இருக்க வேண்டும். ரமலான்ல ஒரு நோம் முன்னாடி வச்சுட்டாரு, ஒரு நோம் பின்னாடி வச்சுட்டாரு, அது நம்முடைய கவலையில் முன்னுரிமை பெற வேண்டாம். நோன்பே நோற்காமல் ரமலானை கேவலப்படுத்துபவர்களை குறித்து கவலைப்படுவது நம்முடைய முன்னுரிமையாக இருக்க வேண்டும். ஏன்னா மார்க்கத்துல சில விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்திருக்கு, சஹாபாக்களுடைய காலத்துல இருந்திருக்கு. முகம், பெண்கள் முகம் திறத்தல் மறைத்தல் இன்னைக்கும் இருக்கு. யாரும் யாரையும் சாடவும் வேண்டாம், யாரும் யாரையும் என்ன பண்ணுவா தூற்றவும் வேண்டாம். அதற்கு பதிலாக ஹிஜாபே அணியாமல் அங்க அவயங்களை திறந்து போட்டு புர்காவே சீத்ரு புர்காவாக அணிந்து கொண்டு நடமாடக்கூடிய பெண்களை குறித்து கவலைப்படுவதில் நம்முடைய முன்னுரிமைகள் இருக்க வேண்டும். சரியா? இப்ப ஒண்ணே இல்லை, நம்ம வந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு செய்தி வந்தா உடனே ஃபார்வர்ட் பண்றோம். அந்த செய்தி நம்மளே படிக்கிறது இல்லை. வாட்ஸ்அப்ல வந்தாலும் ஃபேஸ்புக்ல வந்தாலும் இன்ஸ்டாகிராம்ல வந்தாலும் நம்ம படிக்கிறது என்ன, ஏன் நம்ம படிக்கிறது இல்லைன்னா பெரிய செய்தியா இருக்கான், அதனால நான் படிக்க மாட்டேன், அடுத்தவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றேன். அப்ப அந்த செய்தியில் என்னென்ன வரும்? ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏப்பா 18 வருஷமா ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஒரு ஆளுக்கு வந்து ரத்தம் தேவைப்படுது, உதவி செய்க நம்பரை பார்த்தா அந்த நம்பர் கான்டாக்ட்ல இருக்காது. இப்படிலாம் ஃபார்வர்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி நீங்க 100 செய்திகளை ஃபார்வர்ட் செய்வதை விட ஒரு செய்தி விசாரித்து அதை ஃபார்வர்ட் செய்தா அது நமக்கு போதுமானது.
மார்க்கத்தை கத்துக்கிட்டோம், உடனே நம்மளை கத்துக்கிட்டதை யாருக்காவது சொல்லணுமேங்கிற ஆர்வ கோளாறுல சும்மா நம்மளும் கிளாஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்ட்டு தெரிந்ததை தெரியாத உல்டா பண்ணி சொல்லி அவங்களே குழப்புவதற்கு பதிலாக முறையாக யார் நடத்துகிறார்களோ அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதில் நம்மளுடைய கவனங்கள், முன்னுரிமைகள் இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அகாடமியை ஆரம்பிப்பதற்கு முன்னால் 30 வருடங்களை குறைந்தது வருஷத்துக்கு 100 பேச்சுக்கள்னாலும் 3000 புத்தகங்களை 3000 பேச்சுக்களை பேசிய பிறகுதான் இப்படி ஒரு அகாடமி ஆரம்பிக்கலாங்கிற ஒரு முடிவுக்கே நம்ம வந்தோம். அப்ப முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நம்ம எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதில் ரொம்ப கவனம் செலுத்தணும். இன்னைக்கு பார்க்கிறோம், மஸ்ஜிதுல் அக்ஸா அடிமைப்பட்டு கிடக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸா சலாஹுதீன் அய்யூபியால் விடுவிக்கப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸா என்று யூதர்களுடைய சூழ்ச்சி வலையால், முஸ்லீம் நாடுகளுடைய சூழ்ச்சி வலையால், முஸ்லீம் நாடுகளுடைய பொடுபோக்கால் இன்னைக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கு? மஸ்ஜிதுல் அக்ஸா சிறைப்பட்டிருக்கு. நாம யூதனுடைய ஒரு பொருளை பாதிக்கக்கூடிய ஒத்தவனை பத்தி கவலைப்படுறோமே தவிர யூதர்களுக்கு ஆயுத தளவாடங்களை சப்ளை செய்யக்கூடிய முஸ்லிம் நாடுகளை குறித்து கவலைப்படுவதில் நம்முடைய முன்னுரிமைகள் இல்லை. அப்ப நம்ம முஸ்லிம் சமூகம் முன்னுரிமைகளை திருத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த சமூகம் இந்த டாபிக் எடுத்ததற்கான மிக முக்கியமான காரணமே என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆலிமாக்கள்லாம் சில பேர் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? ஆலிமாக்கள்லாம் பொண்ணு எடுக்க மாட்டாங்க. நிறைய பேசுங்க, சட்டம் பேசுங்க, ரூல்ஸ் பேசுங்க, ஆனா பொறுப்பு இருக்காது அப்படிங்கிறது. அதை மாத்தணுங்கிறதுனால தான் நம்ம அட்வான்ஸ் டிப்ளமால ரைட்ஸை பத்தி படிதான் பத்தாது, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், உங்களுடைய கடமைகளையும் உணர்ந்துதான் நாங்கள் உங்களை செதுக்கி இருக்கிறோம் என்று நான் நம்புகின்றேன். Shaz Academy உருவாக்கக்கூடிய ஆலிமாக்கள் சமூகத்தில் நன்மை தீமையை மட்டுமல்ல, நன்மையில் எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும், தீமையில் எதை விடுவதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதை உணரக்கூடிய வகையில தான் அவங்களுக்கு ட்ரெடிஷ்னல் நாலேஜோட உலகியல் கல்வியும் சேர்த்து நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்கு கொடுத்து வைக்கிறோம். எனவே முஸ்லிம்களாகிய நாம, குறிப்பாக ஆலிமாக்களாகிய உங்களுக்கு இருக்கக்கூடிய மிக பெரும் பொறுப்பு, உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய உறவுகளில், உங்களுடைய மஹல்லாக்களில், உங்களுடைய சமூகத்தில் கருத்து வேறுபாடுகளை தாண்டி அல்லாஹ்வை இறைவனாகவும், அல்லாஹ்வுடைய தூதரை தலைவராகவும், அல்லாஹ்வுடைய இந்த கலாமை வேதமாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முழுமையான எல்லா முஸ்லிம்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு கலிமத்து தௌஹீதை இந்த உலகத்துல மேலோங்க செய்யக்கூடிய ஒரு பணியில ஈடுபடக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உங்களுடைய மிகப்பெரிய லட்சியமாக, மிகப்பெரிய முன்னுரிமையாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களை போய் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்ல அடித்து கொண்டு சமூகத்தை சிதைக்கக்கூடிய பணியில ஈடுபடக்கூடியவர்களாக நாம் மாறிவிடக் கூடாது என்று உங்களை கேட்டுக்கொண்டு, எந்த நோக்கத்தின் அடிப்படையிலே உங்களை உருவாக்கினோமோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நோக்கத்திலே உங்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் இருந்து இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையால எங்களை பற்றி, எங்களுடைய ஆசிரியர்களை குறித்து எவ்வளவு விஷயங்கள் சொன்னீங்க. அதற்கு தகுதியானவர்களாக நாங்கள் உருவாக வேண்டும். அதற்கான வாய்ப்பை எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தர வேண்டும். எங்களுடைய எப்படி மவுண்டிரால உருவாகக்கூடிய பிள்ளைகள் நாளை சமுதாயத்தில் ஒரு ஆராய்ச்சியாளர்களாக, கல்வியாளர்களாக, ஆட்சியாளர்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ, இந்த ஷாஸ் அகாடமியிலிருந்து உருவாகக்கூடிய ஆலிமாக்களும் நாளை அவருடைய குடும்ப வாழ்க்கையை தொடங்கி சமூக வாழ்க்கை அனைத்திலும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அப்படிப்பட்ட சமூகத்தினுடைய தகுதியான பிள்ளைகளாக உருவாவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக, உதவி செய்வானாக என்று துவா செய்தவனாக, உங்களை துவா செய்ய தூண்டியவனாக இந்த உரைக்கு திரையிட்டு விடைபெறுகின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.